ஆகாய கங்கை காய்ந்தாலும் காயும் சாராய கங்கை காயாதடா ஆழ்வோர்கள் போடும் சட்டங்கள் யாவும் காசுள்ளோர் பக்கம் பாயாதடா குடித்தவன் போதையில் நிற்பான் குடும்பத்தை வீதியில் வைப்பான் தடுப்பது என்று கொஞ்சம் நீ கேளடா கல்லுக்கடை காசுல தாண்டா கச்சி கொடி எருது போடா கல்லுக்கடை காசு தாண்டா கச்சி கொடி எருது போடா மண்ணோடு மோதாமல் நம் நாடு திருந்த செய்யணும் உன்னால் முடியும் தம்பி தம்பிணக்குள்ளிருக்கும் உன்னை நந்தி தோலை உயர்த்தி தூங்கி வீழும் நாட்டை எழுப்பு உன் தோலை உயர்த்து தூங்கி வீழும் நாட்டை எழுப்பு எதையும் முடிக்கும் இதயம் உன்னில் கண்டேன் உன்னால் முடியும் தம்பி தம்பி அட உனக்குள் இருக்கும் உன்னை நம்பி நாளைய நாட்டின் தலைவனும் நீயே நம்பிக்கை உண்டு வருவாயே உனக்கெனவோர் சரித்திரமே எழுதிடும் காலம் உண்டு உன்னால் முடியும் ஆஹா உன்னால் முடியும் தம்பி தம்பி அட உனக்குள் இருக்கும் உன்னை நம்பி கல்லூரி பள்ளி இல்லாத ஊரை கையோடு இன்றே தீ மூட்டுவோம் கல்லாத பேர்கள் இல்லாத நாடு நம் நாடு என்றே நாம் மாற்றுவோம் இருக்கிற கோயில்கள் எல்லாம் படிக்கிற பள்ளிகள் செய்வோம் அறிவண்ணும் கோபுரம் அங்கே நாம் காணுவோம் வானம் உங்கள் கைகளில் உண்டு ஞானம் உங்கள் நெஞ்சினில் உண்டு வானம் உங்கள் கை உங்கள் நெஞ்சினில் உண்டு என்று எண்ணாமல் நாம் என்று உறவு கொள்ளனும் உன்னால் முடியும் தம்பி தம்பி தம்பிக்குள் இருக்கும் உன்னை நம்பி தோலை உயர்த்து தூங்கி வீழும் நாட்டை எழுப்பு உன் தோலை உயர்த்து தூங்கி விழும் அட்டை எழுப்பு எதையும் முடிக்கும் இதயம் உன்னில் கண்டேன் உன்னால் முடியும் தம்பி தம்பி